தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். அபிஜித் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 27 நட்சத்திரங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதிங்க. அப்போ இந்த உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். அந்த காலத்தில் 28வது நட்சத்திரமாக இது கருதி வந்தாங்க. ஸோ இது வந்து மகர ராசிக்கு சேரக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் இது வந்து காலக்கடுமில் இது வந்து எடுத்துக்கிட்டாங்க இந்த நட்சத்திரமாகப்பட்டது. அப்போ இந்த நட்சத்திரம் எந்த வேலைகளை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 27 நட்சத்திரத்துக்கு மத்தியில் 8வதாக ஒரு நட்சத்திரம் உள்ளது என்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். அதாவது உத்திரட்டாதிக்கும் திருவோணத்திற்கும் நடுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நட்சத்திரமாகப்பட்டதுங்க. இது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் 1, 2 பாதங்களில் வரக்கூடிய நட்சத்திரமாகவும் கருதப்படுதுங்க. கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகுக்கு தான் அபிஜித் என்று ஒரு பேருங்க. இந்த அபிஜித் நட்சத்திரமாக தினமும் வந்து 12லேருந்து ஒரு 1:30 மணிக்குள்ளே அந்த நட்சத்திர காலகட்டங்கள் அப்படின்னு தினமும் எடுத்துக்கலாங்க. அந்த அபிஜித் நேரம் அப்படின்னா அந்த நேரம் வந்து 12லேருந்து 1:30க்குள்ளே இந்த அபிஜித் நேரமாகவும் எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.